சோகம் மகாதேசாராயக ஓம் பதாதிப்பிரதம் ஓம் கணதேசாய நமக. ஓம் ஜனம் விஸ்வஹாம் சிவதேசாரப்பிரதம் சவத்தேசரம் சவாயோக பிரத ஓம் யமத்வேசேராத்திரமே. இந்த அரும்புள்ள இப்படி பக்கத்துல இருக்கிற வச்சுக்குவா.
வேந்த நடி வெல்க. பிறப்பு அறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறந்தார்க்கு சேயந்தன் பூங்குழல் வெல்க. கரம் குவிவார் உன்மகிழும் கோன்கழல் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனை போய் போற்றி, மாய பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையும் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய வரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காண்ட வென்று இது என்னுதற்கு எட்டாய் எழிலார் கடல் நிறைஞ்சு விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்குடியாய் என்னிருந்த இல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையே புகழுமாறு உண்டறியேன் புல்லாகி புருடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திரைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றி வீடுற்றேன் உய்யேன் உள்ளத்தில் ஓங்காரமாகின்ற மையா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட உண்மையினை பெய்யாய் தனியாய் ஏமான நாமவளா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளகின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாத நின்ற பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருந்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றுடுமின் நாற்றத்தின் ஏரியாய் சேயாய் நனியானை மாற்றமனம் கழிய நின்ற மறையோனை கறந்தவாள் கண்ணனுடனை கலந்தார் போல சிறந்தடையார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் என்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் எனும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அடுக்கு மூடி மலஞ்சோறு என்பது வாயிற்கொடியிலை மலங்க புலனைந்து மஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் இமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்க்கழல்கள் காட்டி நாயற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாபான தத்துவனி மாசற்ற சோதி மலர்ந்த மலசுடரி ஏசனி தேனார் அமுதே சிவபுரணி பாசமாம் பட்டெடுத்த பாரிக்கும் மாரியணி நேச அருள் புரிந்து நெஞ்சு வஞ்சம் கடன் பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதி அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளிக்கு மொழியானே நீராய் உருக்கியன் ஆரூராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அம்பன் அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய் சோதியனை சுன்றுளி தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி இல்லானே ஈர்த்தமை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமை ஞானத்தால் கொண்டனுவார் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கிய நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் மரபின் புனவிழா புண்ணியனே காக்குமும் காவலனே காண்பரியா பேருளியே ஆற்றின்ப வெள்ளமே எத்தாமிக்கா நின்ற தோற்றச் சுரடையாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா மையகத்தில் வெவ்வேறு வந்தறிவும் தேற்றனே தேற்ற தெளிவேயன் சிந்தனையில் ஊற்றான உன்னார் அமுதேவுடையானே வேற்று விகார விடக்குடுமி குழப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு வையானார்.
நம்ம தண்ணி வாப்பா, என்ன பண்றீங்க? பா தண்ணி ஊற்றி வேப்பனம் போடு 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 தண்ணி ஊற்றி போடு. ஆ
வீட்டுங்கு வந்து வினைப்பிறவி சாராமி கள்ளப்புழக்கு செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிகள் பல்லோரும் ஏத்த பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம்.
ஓம் மகா பகணபதே பிரதாம். ஓம் ஜனம் பிரேதாசத்பிராதாயக ஆனந்தநாதா நர்வத்தியாய மகாதேஷாய மக ஓங்காரகானா வத்பிராணாய வத்பிரஹாம் ஒப்பில்லாநாதா ஒரு வீரம் திருவாதி சித்தானாம் திவத்தனாயோகம் மரியாயுஷமாயே ஓங்கார தேவா உஷ்ணமாய் வந்தவனே தேவாதி தேவா திஷ்ணமாய் வந்தவரே ஓம் பேசாதம் பிரமாய் ஓம் ஓங்காரநாதனே திவத்தரியான் சுமகத்தையான் தானம் அங்கரேஸ்வராய மகம் ஆராதே பகவத்தே மிருபாஹ்யம் சொன்னதே சமதி மங்களவாதே சர்வாய ஆனந்த சிவம் பிரஹாம். ஓம் அச்சபாரதீச்சாராய மக ஓம் குருவாய நமக ஓம் கோவாய நமக த்ரயாய நமக ஓம் பாலச்சந்திராய நமக ஓம் பாலச்சந்திராய நமக ஓம் கிருபேத்ராய நமக ஓம் அச்சபாரதேவதாய நமக ஓம் குருவேமாம் தேவாதட்சனாய நமக ஓம் சுபகன்னாய நமக ஏகந்தாய நமக ஓம் கபிலாய நமக ஓம் கஜகன்னாய நமக ஓம் லாப்தவாய நமக ஓம் விகடாய நமக ஓம் விக்னாய நமக ஓம் சுருகதாய நமக சுமகன்னாய நமக ஓம் கண்பிதாய நமக ஓம் கபிலாய நம ஓம் கச்சதவாய நம ஓம் பிரபாசித்ரயாய நம அந்திவத்ரயாய நம உங்கிவாதி சமாதி பிரயாய நம ஆனந்த விஷ்ணு பிரமாணம் நம விகாதிச்சபராதே நம சப்பஹம் சாகத்ரஹம் ரஹத்பயாய நம சமர்ப்பயாமி. வாம் யானச்சாரம் பிரதேசாய நமக ஜகத்பயாய நம த்ராய நமக ஓம் சிவபுருஷோத்தமே பிராணாஹ ஓம் கல்பேச்சனாய நமக.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரையா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பென்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
தண்ணி தண்ணி தெளிச்சுன்னு வாப்பா சேகரா. வேப்பல போடு, எவ்வளவு நேரம் ஆளே வரல. ஓம் ஜனம் பிரதானாம் திவச்சதாருத்தராய பிரபாஹ குருதேபராயானந்த விசூரம் பிரஹாஹ நேதாரபத்பதேஸ்வர.
நம்மான் அரங்கமாநகருளானே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அல்லாண்டத்தின் தோல் மணிவண்ணாவும் சேவடி செவ்விய திருக்காப்பு.
போடு போட வேப்பில போடு. தேங்காய் தேங்காய் வச்சா வெத்தலை பாக்கு வச்சா.
விண்ணாளும் தேவர்க்கு மேலான வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை கண்ணார் தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணோம் பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டின் ஆயேனை ஆட்கொண்ட அந்த திரு அண்ணாமலையானை திரு அண்ணாமலையானை பாடுதன் கண்ணம்மானாய். ஓ
ஓங்காரநாதாபேஸ்வரமாய நமக. சீடர்களே, அக்னி பகவானை வரவேற்கப் போகின்றேன். அனைவரும் இங்கே துதி செய்ய வேண்டும். ஓங்காரநாதம் பிரபானஹ ஓம் ஆச்சரம் பிரபான பிரபோதமாய நமக.
டேபிள் இன்னும் கொஞ்சம் கிட்ட போடுங்க. டேபிள் ரெண்டு பக்கம் பிடிங்க ஐயா. நான் ரெண்டு பேர் போனா டேபிள் நல்லா பிடிங்க. சாக்க ரெண்டு பேரும் ஆளு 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 ஒரு பக்கம்.
ஐயா, அக்னிதேவரே வாரியே, சுவாமி அக்னிதேவரே வாரியே. அக்னிதேவர் உன்னை நான் அன்போட தொழில் செய்தேன். அக்னிதேவரே வாரியே.
ஓ கோவிந்தா கோவிந்தா. பாத்து பாத்து பாத்து. ஓம் மகா ஓம் கோவிந்தா கோவிந்தா ஓம். பையன் போய் ஐயா. ஓ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. தேங்காய் தேங்காய் பையில வாரு, ஒரு பை போடு வாரு, பையில வாரு.
இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து இருக்கின்ற வரையில் உங்கள் புகழும் மறையாது. இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து இருக்கின்ற வரையில் உங்கள் புகழும் மறையாது.
உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்படியே உட்காருங்க, எல்லாம் கரெக்டா உட்காருங்க. உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காருங்க ஐயா. அப்படியே உட்காரு உட்காரு உட்காரு, அப்படியே உட்காரு.
இடஒதுக்கீடு என்பது இங்கு இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமா தந்துதானே வந்தது. ஓம் ஓம். கண்ணியமிகுந்த ஐயாவின் கருவிழி அசைந்து வருகின்ற பாதையில் உங்கள் உடல் பொருள் சொந்தம் உயிரையும் தந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. மூன்று சதவீதம் மட்டுமே ஒதுக்கி முழுவது சுரண்டிய கூட்டத்தின் முதுகை எலும்பை உடைத்து எறிந்தது வன்னியர் குலத்தின் வீரர்களே. தன்மானம் காக்க தன்மானம் காக்க உங்கள் தியாகம் ஆனாலும் படியா செய்தது எங்கள் எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணித்திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு வாழ்வழி நடந்திடுவோம். எங்கள் தளபதி மாவீரனே குரு சிறிய முறையில் அணித்திரள்வோம். இன்றும் என்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த தியாகத்தை இன்று அரியணையேற்ற சூழ் உரைப்போம். ஒடுக்கி வைத்த மக்களை உயர்த்த உங்களை போலவே போரிடுவோம். கிரிமினலுக்கு எதிராய் எவர் வரையிலும் அவர் தலைகளை தகர்த்து முன்னே வீர வணக்கம் செய்து வன்னியர் விதியனை தேடி போரிடுவோம். இதயம் உள்ளவர் இருக்கும் வரையில் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரையில் உங்கள் பெயரும் மறையாது. மாவீரன் குருவின் புகழும் மறையாது. இந்த இணைவேளையிலே படவேடு கிராம சேர்ந்த வன்னியர் சங்கத்தின் சார்பாக இங்கே பாடிய பாடலை பாராட்டியும் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு ரூபாயும் இங்கே பாடி அடியனுக்காக ரூபாய் நூறு ரூபாயும் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. ஏ ஏ வேலாயி வேலாயி விறகொடிக்கும் வேலாயி, நீ வீரப்பன பார்த்ததுண்டா, அவ வீர கதையை கேட்டதுண்டா, உனக்கு ஒரு மக பிறப்பா அவ கதைய சொல்லி வை, தெய்வமடி யாத்திரம் வந்தா மிருகமடி நல்ல மிருகமடி, தொண்டக்குழியில இருந்து சோத்தை எடுத்து தந்தவன் யாரே ஆடி வந்தா இருந்ததெல்லாம் பக்கம், இவனை நம்பி லட்ச வீட்டில் உடைக்கதிச்சதடி, கோட்டையவன் தலைக்கு கோடி கணக்கு சிலைய வச்சதடி, காட்டு எல்லாம் ஆண்டு வந்த வீரனாருதான் வள்ளி எண்ணி தந்து போன ஐயனாருதான்.
எல்லாம் அமைதியா உட்காருங்க. இதுக்கப்புறம் தான் காயே வரப்போகுது. எல்லாம் அமைதியா உட்காருங்க.
பத்த தமிழ் வேளாங்கண்ணி பாசம் வந்தவனை அதுக்கு நான்கு வடிவெடுத்த வண்டி ஏ பேய் நடுங்கும் புயல் நடுங்கும் உள்ள வந்தா முனி நடுங்கும் ஏன் சாமி கூட இங்கு வந்தாம் சத்தியம்மா கூட நடுங்கும். முள்ளு வேண காட்டுக்குள்ளே முப்பத்தாறு வருஷங்களா ஓடி ஆடி அணைஞ்ச பாதம் ஓஞ்ச இட இந்த இடம் பூந்தொரியும் வீரப்பன் வந்தவனும்.
ஏய் ஏய் சுமை வாடா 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 இங்க. டேய் அட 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 டேய்
இந்த இணைவிலே கொடுக்க உயர்ந்துள்ள படைத்த இன்னும் மதிப்புக்குரிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி பம்பை உடுக்கை இசைக்கலைஞர்கள் மற்றும் சிலம்பு குழுவினை சேர்ந்த டிவி புகழ் பெற்ற இன்னும் மதிப்புக்குரிய நமது சரைக்கல்வாடி கிராம சேர்ந்த அஞ்சல் இன்னும் மதிப்புக்குரிய உரிமையாளர் கே சண்முகம் ஐயா அவர்கள், இன்னும் மதிப்புக்குரிய கே சண்முகம் ஐயா அந்த அன்புள்ளங்கள் இங்கே என்னுடைய ரோஜா நாடகம் என்ற கலைஞர்களை பாராட்டியும் வெற்றிவேலன் ஐயா மற்றும் குமார் கார்த்தி அவர்கள், விக்னேஷ் பட்டு பாபு பூங்காவனம் கோபி அவர்கள், ஆறுமுகம் உலக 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 ரட்சகனா உலக ரட்சகன் ரவி அர்ஜுனன் செல்வம் இந்த அன்புள்ளங்கள் அனைவருமாக சேர்ந்து ரூபாய் நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
டேய் எவனோ ஒருவனோ வீர வன்னியர் சாம்பல் என்று சொல்லக்கூடிய சாக்கடையில் பிறந்திருக்கிறானோ, எவன் பிறந்தால் எனக்கென்னடா?
ஆமா ஆ ஆமா
நாங்கள் யார்? அந்த குலத்திலே பிறந்தவர்கள். எங்களை எதிர்க்க முடியுமா? இல்லை எங்களை வெல்ல முடியுமா?
அதுதான் பிறந்தவரா
பெற்றிருக்கின்ற வரம் வரத்தின் மகிமையால் அவனால் எங்களை என்னடா பண்ண முடியும்?
சாவ போற போற ஒண்ணு ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை
எவன் பிறந்தான் ஏய் எவன்
சாப்பாடு போற போறேன்னு சொல்றான்.
பசி அதானே.
எவன் பிறந்தால் எங்களுக்கு என்ன? எவனா இருந்தால் எங்களை நாடி தேடி வரட்டும்.
ஆ
இந்த செய்தியை என் அண்ணனிடத்தில் சந்தித்து உரைக்க வேண்டும்.
ஆமாங்க.
புறப்படு.
போ போங்க.
தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
இதனால் மதிக்கிட்டு உனக்கு வேதனை
தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
வணக்கம் மாதலி.
ஐயா
இச்சபைக்கு வந்திருப்பது யார் என்று விளக்கம் உனக்கு தெரிகிறதா?
விளக்கமாக உரையுங்கள்.
தேவர்கள் குறை தீர்க்க வேண்டி சுக்கிலபட்சம் சோமவாரம் பௌர்ணமி திதி உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் மூன்று கிரகங்கள் உச்சக்கட்ட பார்வையில் இருக்கும் பொழுது சூரியன் முதற்கொண்டு மூன்று கிரகங்கள் உச்சக்கட்ட பார்வையில் இருக்கும் பொழுது ஜம்பு மகாரிஷி வேள்வியிலே ஜம்பு மகாரிஷிக்கு மகனாகவும் பார்வதிக்கு பக்தனாகவும் அசுரர்களுக்கு யமனாகவும் மக்களுக்கு ராஜனாகவும் இது ஒரு தீர சிறப்போடு ஜம்பு மகாரிஷி வேள்வியிலே மும்மூர்த்தி தேவர் அமர்ந்திருக்கக்கூடிய சமயத்தில் அப்படி இருக்கும் பொழுது அந்த வேலுடைய அனல் தாங்க முடியாமல் அந்த சிவபெருமானப்பட்டவர் நெற்றிக்கல்லில் இருந்து, அதாவது நெற்றி வேறு வேர்த்தி அந்த யாகசல் வீசும் பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாக அக்னியுடைய அக்னியில் பிறந்த வீரவன்னியர்
சரி. ம் ம் சிதி. ஆமாங்க. மூன்று. ஏ வீரவன்னியர்.
வீரவன்னியன் வீரவன்னியனாகி ஐந்து வயது சிறுவனாகி
ஆமாங்க.
எல்லாம் கை தட்டலாம். விவரம் சொல்லலாம். கை தட்ட மாதிரி என்ன அர்த்தம் அது?
அப்படி பொழுது தேவருடைய குறை தீர்ப்பதற்காக அந்த ஜம்பு மகாரிஷி வேள்வியிலே ஐந்து வயது சிறுவனாகி ஆயிரம் கோடி சூரிய பிரகாசமாகி ஐந்து வயது சிறுவனாகி தோன்றிய வீரவன்னியன்
வீரவன்னியன்.
வீரவன்னியன் ஏன் எதற்காக இந்த புவியத்தில் நான் தோன்றிருக்கிறேன்?
சொல்லுங்க.
தேவாதி தேவனை வாட்டி வளர்த்துறேன், அசுரர்களை அழிக்க வேண்டும், தேவர்களை காப்பாற்ற வேண்டும், மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் தோன்றிருக்கிறேன்.
ம் ஆமா. ம் ம் ஆமாங்க.
அப்படி இருந்த பொழுதிலும் ஏன் இருந்த பொழுதிலும் என்னுடைய கோத்திரம் எப்பேற்பட்ட கோத்திரம்?
ம் ம் எப்படிப்பட்ட கோத்திரம்?
பிரம்ம ரிஷி கோத்திரம்.
பிரம்ம ரிஷி கோத்திரம் ம் ம்
பிரம்மனாகப்பட்டவர் ரிஷியானபடியால் பிரம்ம ரிஷி கோத்திரம் பிரம்மனுக்கு மகனாக சுமித்திரர் பிறந்தார்.
என்றும். ம் ஆமா.
சுசிலியை மணந்தார்.
ம்
நீண்ட நாட்கள் குழந்தை வரம் இல்லாமல் ஏங்கி தவித்தனர். அந்த நேரத்தில் செங்கோட மன்னவன் ஒரு நேரத்தில் ஆட்சி புரியும் காலத்தில் செங்கோட மன்னவன் ஆட்சி புரியும் காலத்தில் அந்த நேரத்தில் குழந்தை வரம் இல்லாமல் அவனும் தவித்துக் கொண்டிருந்தான்.
ம்
ஆகினால் அந்த நாட்டில் உள்ள அனைத்து ஆலைகளும் இடிக்கும் அளவாறு உத்தரவிட்டான்.
ம்
அந்த நேரத்தில் அவருடைய மனைவியாகப்பட்டவள் நிறைமாத கருவுற்றிருந்தான்.
கருவுற்றிருந்த நேரத்தில்
அப்படி இருக்கும் பொழுது குல ஜோதிடர் அழைத்து இதற்கான தீர்வு, குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் எப்படி இருக்கிறது, குழந்தை பிறந்தால் எப்படி இருக்கும் என்று ஜாதகத்தை கணிக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தையாகப்பட்டது ஒரு நாழிகை கழித்து பிறந்தார்.
பிறந்தால்
இந்த உலகத்தில் புவியாழ்வான், நாட்டை சிறப்போர் நாட்டு மக்களுக்கு குறையில்லாமல் கட்டி ஆழ்வான்.
அப்படி
ஆனால் ஒரு நாழிகைக்கு முன்னதாக பிறந்துவிட்டால் அவன் அரக்கத்தனமுமாக இந்த நாட்டை அழிக்கக்கூடிய வல்லமை படைத்தவனாக மாறுவான் என்று கணித்தனர் ஜோதிடர்கள்.
பிறந்து விட்டால் ஜோதிடர்கள்.
அந்த நேரத்தில் அந்த செங்கோட மன்னனுடைய மனைவியாகப்பட்டவர் என்ன உரைத்தால், என்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கள், ஒரு ஒரு நாழிகை கழித்து பிறந்த குழந்தைதான் எனக்கு வேண்டும் என்று உரைத்தார்.
ம் மனைவி ம் தொங்க விடு. ம் ஆமா.
அவள் வார்த்தை பிரகாரம் அந்த நிறைமாத கர்ப்பிணியை தலைகீழாக கட்டி தொங்க விட்டனர்.
ம் தொங்க விட்டார்கள்.
அப்படி தொங்க விட்ட உடனே ஒரு நாழிகை கழித்து கீழே உடனே பிரசவம் நடந்தது.
ம் ம் முடிந்தது.
அப்படி தலைகீழாக கட்டி தொங்கிட்ட உடனே அந்த உதவாகப்பட்டது அந்த குழந்தையினுடைய கண்களிலே சென்று தேங்கியது.
ம் ஆஹா.
பிறந்த குழந்தை தென்னிற கண்களோடு பிறந்தான்.
ம் பிறந்ததால் செங்கன்.
செங்கண்ணன் செங்கண்ணன் செங்கன் என்று மூன்று உயர்த்தி அவள் மடிந்தாள், இறந்து விட்டார்.
ம் சரி. ஆஹா.
பிறகு என்னாயிற்று?
ம் சொல்லுங்க.
அந்த செங்கோட மன்னவன் அவனுக்கு கோச்சங்கன் என்று பெயரை சூட்டி வளர்த்து வந்தான்.
ஆஹா.
அந்த கோச்சங்கன் வளர்ந்து மனைவியை நிறுத்தி அந்த செங்கோட மன்னன் இறந்த பிறகு சிறப்பானவர்கள் அரசாட்சி புரிந்து வந்தான். அந்த நேரத்தில் ஆலயமே தாய் தந்தை இறந்து விட்டார்கள். ஆகினால் உலகத்தில் எங்குமே ஆலயமே இருக்கக்கூடாது என்பதற்காக தான் நாட்டிற்கூடிய ஆலயங்களை இடித்தார்.
ஆஹா.
அப்படி இடித்த உடனே வெண்ணாவாடு என்று சொல்லக்கூடிய மரத்தினடியில் ஜம்புலிங்கேஸ்வரர் ஜம்புலிங்கேஸ்வரர் என்று ஒரு சிவனுடைய அந்த திருவுருவமாகப்பட்டது லிங்கமாக காட்சியளித்தது.
ம் ஆஹா. ஆஹா.
அந்த நேரத்தில் இந்த சுசிலியும் சுமித்திரரும் அங்கு சென்றனார்கள், வழிபாடு செய்தனார்கள். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடிய நேரத்தில் அந்த ஆலயமாகப்பட்டது தனித்து ஓங்கியது, யாரும் பூஜை செய்யாமல் காட்சியளித்தது.
ஐயோ.
அந்த நேரத்தில் ஒரு யானையாகப்பட்டது தன் தும்பிக்கையால் நீர் எடுத்து அந்த சிவபெருமானுக்கு நீராதனை செய்து தீபார்த்தனை செய்து பூஜை செய்து கொண்டு வந்தது.
பூஜை செய்ததால் ம்
ஆகிறார் அந்த இடத்திற்கு திருவானைக்காவல், திருவானைக்காவல் யானையாகப்பட்டது ஜம்புலிங்கேஸ்வரருக்கு பூஜை செய்த இடத்திற்கு திருவானைக்காவல் என்று பெயர் விளங்கியது.
திருவானைக்காவல். ம் அருமை.
ஏனென்றால் இந்த உலகம் இயங்க வேண்டுமானால் பஞ்ச பூதங்கள் இருக்க வேண்டும்.
ம் ம் உண்மை.
ஆகினால் அந்த நீருக்குரியது அந்த திருவானைக்காவல்.
ம் திருவானைக்காவல். ஆ
அப்படி காற்றுக்குரியது நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சபூதங்கள்.
ஆ ஆமாங்க. அஞ்சு ஸ்தலங்கள்.
அந்த அந்த பஞ்சபூதத்துக்கான ஐந்து ஸ்தலங்கள். அந்த நீருக்குரியது திருவானைக்காவல், நெருப்புக்குரியது திருவண்ணாமலை, காற்றுக்குரியது காளாஸ்திரி, நிலத்துக்குரியது காஞ்சிபுரம்.
திருவானைக்காவல், திருவண்ணாமலை. ஆமாங்க. காளாத்தி. ம் காஞ்சிபுரம். ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது ஆகாயத்துக்குரியது சிதம்பரம்.
ம் சிதம்பரம்.
அப்படி பஞ்சஸ்தலங்களாக தோன்றியது.
ஆமாங்க.
அந்த நேரத்தில் அந்த சுமித்திரனும் சுசிலியும் அந்த ஜம்பு மகாரிஷியை வணங்கியதால், அதாவது ஜம்புலிங்கேஸ்வரர் வணங்கியதால் ஜம்புலிங்கேஸ்வரர் காட்சி கொடுத்தார் சிவபெருமான்.
ம் ம் ஆ ம்
என்னுடைய அருளால் என்னுடைய அருளால் என்னை போல் ஒரு மகன் உனக்கு பிறப்பான் என்று வாக்குறுதி கொடுத்து மறந்தார்.
ஆஹா.
அந்த நேரத்தில் ஒரு ஆண் மகனாகப்பட்டவர் பிறந்தார்.
பிறந்தார்.
அவருக்கு ஜம்புலிங்கேஸ்வரனுடைய அருளால் பிறந்ததால் ஜம்பு என்று பெயர் சூட்டி வளர்த்து வந்தனர்.
ம் ஆ
அந்த ஜம்புவாகப்பட்டவர் ரிஷியானபடியால் என்னுடைய கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம். ஏனென்றால் அந்த ஜம்பு மகாரிஷியாகப்பட்டவர் என்ன செய்தார்?
ம்
இந்த மும்மூர்த்தி தேவர்கள் நடத்த முடியாத யாகத்தை ஜம்பு மகாரிஷி நடத்தியதால் என்னுடைய கோத்திரம் ஜம்பு மகாரிஷி கோத்திரம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் எனக்கு விஷ்ணு கோத்திரமும் உண்டு.
உண்டு.
ஏனென்றால் மும்மூர்த்தி தேவர் யாகத்தெல்லாம் வந்திருக்கும் பொழுது நான் பிறக்க வேண்டும் என்பதற்காக தாமரை மலரை கொண்டு அந்த தாமரை மலரை யாகத்தில் வீசினார் மகாவிஷ்ணு.
ம் மகாவிஷ்ணு இதழ்களை.
ஆகினால் என்னுடைய கோத்திரம் விஷ்ணு கோத்திரம்.
ம்
அது மட்டும் கிடையாது. டேய், இருந்த பொழுதிலும் அந்த ஆதி பராசக்தி அருளால் பிறந்ததால், அந்த அன்னுடைய அருளால் பிறந்ததால் பராசக்தி கோத்திரம் என்று பல பெயர்கள் பெற்று தீர சிறப்போடு இந்த வன்னியன் எப்பேற்பட்ட வீரம் படுத்த தெரியுமா?
சொல்லுங்க ஐயா. பிறந்ததால் ம் ம்
ஒரு ஏழாகப்பட்டது எவ்வளவு பலம் அளித்தது.
சொல்லுங்க. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது மதகிரி வீரவன்னியன்,
ம் மதகிரி வீரவன்னியர்.
ஒரு மதம் கொண்ட ஏனுடைய பலமாகப்பட்டது எப்படி தழைத்து ஓங்குமோ அதுபோல் வீரம் படைத்து பிறந்ததால் இந்த வன்னியனுக்கு மதகிரி வீரவன்னியன்.
ம் அப்படி ஒரு நாமதேயம். ம் ம்
ஆமாம், அது மட்டும் கிடையாது. அந்த ருத்ரனுடைய அவதாரத்தால் பிறந்ததால் எனக்கு ருத்ரவன்னியன், ருத்ரவன்னியன், ருத்ரவன்னியன் என்று பெயர் படுத்திருக்கிறேன்.
ஆ ம் ருத்ரவன்னியர். ம்
அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் நான் யாரால் படைக்கப்பட்டேன், எதற்காக படைக்கப்பட்டேன், என்ன காரணம் என்று அறிய வேண்டுமானால் என்னுடைய தாய் உமையினால் விளங்கக்கூடிய காமாட்சியம்மனை வணங்க வேண்டும், வேண்டும்.
ம் ஆமாங்க. ஆனால் ம் வணங்க வேண்டும். புறப்படுங்கள்.
வீர வன்னியா வருவீர் வருவீர் என்று உனக்காகவே காத்துக் கொண்டிருக்கிறேன். மகனே வன்னியா,
அம்மா தாயே காமாட்சியம்மா, உனக்கு ரொம்ப நிறுத்தி அம்மா உள்ளுருவம் செஞ்சு வச்ச உரையெல்லாம் சுற்றி வந்து உன் புகழ பாட வந்து அம்மாவே அம்மாவே.
மகனே.
கோணக்கார மண்ணெடுத்து முன்னூறு செஞ்சு விட்டு அம்மாவே என் தாய் அம்மாவே,
உனக்கு மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன். அக்னியில் பிறந்த நான் உன் புகழ பாட வந்தேன் அம்மாவே என் தாய் அம்மாவே.
அம்மாவே என் தாய் அம்மாவே.
மலராய் ஒரு மலர் பறித்து மாலை ஒன்று தாய் செய்து
மலரான் ஒரு மலரெடுத்து மாலை உன்னை அம்மா செய்து வந்தேன்.
மலராய் ஒரு மலர் எடுத்து மாலை ஒன்று என் தாயை செய்து வந்தேன். மலராக மாறக்கூடாதா? அம்மா.